அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியலில் கருத்தியல் வினாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அலகு 2ல் லாப நோக்கற்ற அமைப்புகளின் கணக்குகள். இந்த பாடத்தில் மிக குறுகிய வினாக்கள் மற்றும் குறுகிய வினாக்கள் இதற்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த அமர்வில் மிக குறுகிய வினாக்களுக்கான விடைகளை மட்டும் பார்க்க இருக்கிறோம். லாப நோக்கற்ற அமைப்புகள், லாப நோக்கற்ற அமைப்புகளினுடைய கணக்குகள். இதில் மிக குறுகிய வினாக்கள். லாப நோக்கற்ற அமைப்பின் பொருள் தரவும். சில அமைப்புகள் லாபம் ஈட்டும் நோக்கத்திற்காக அல்லாமல் பொதுமக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்திற்காக தொடங்கப்படுகின்றன. அவை கலை, பண்பாடு, கல்வி மற்றும் விளையாட்டு போன்றவற்றை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்படுகின்றன. அறக்கொடை நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், பண்பாட்டு மன்றங்கள், விளையாட்டு மற்றும் மனமகிழ் மன்றங்கள், மருத்துவமனைகள், நூலகங்கள் மற்றும் இலக்கிய அமைப்புகள் போன்றவற்றை லாப நோக்கற்ற அமைப்புகளுக்கு எடுத்துக்காட்டுகளாக கூறலாம். வினா 2, பெறுதல் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு என்றால் என்ன? பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு என்றால் என்ன? லாப நோக்கற்ற அமைப்பில் ஒவ்வொரு நிதியாண்டினுடைய இறுதியிலையும் தயாரிக்கப்படும் ரொக்கம் மற்றும் வங்கி நடவடிக்கைகளினுடைய தொகுப்பு பெறுதல் செலுத்துதல் கணக்கு ஆகும். இது ஒரு சொத்து கணக்கின் தன்மையை கொண்டது. பெறுதல் செலுத்துதல் கணக்கு தொடக்க ரொக்கம் மற்றும் வங்கி இருப்புகளை கொண்டு தொடங்கும். இறுதி ரொக்கம் மற்றும் வங்கி இருப்புகளை கொண்டு முடியும். பற்று பக்கத்தில் ரொக்க பெறுதல்களும் வரவு பக்கத்தில் ரொக்க செலுத்தல்களும் இடம்பெறும். வினா 3, உயில் கொடை என்றால் என்ன? லாப நோக்கற்ற அமைப்புக்கு உயில் கொடை மூலமாக, உயில் மூலமாக அளிக்கப்படும் பரிசு உயில் கொடையாகும். லாப நோக்கற்ற அமைப்புக்கு உயில் மூலமாக அளிக்கப்படும் பரிசு உயில் கொடையாகும். இது ஒரு முதலின வரவாகும். இந்த உயில் கொடைங்கிறது இருப்புநிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கத்தில் எழுதப்படும். வினா 4. ஆயுள் உறுப்பினர் கட்டணம் சிறு குறிப்பு வரைக. சிறு குறிப்பு தரவும். உறுப்பினர்களிடமிருந்து பெறப்படும் ஆயுள் உறுப்பினர் கட்டணம் ஒரு முதலின வரவாகும். ஏனெனில் இது திரும்ப திரும்ப நிகழாத தன்மையுடையது. ஏனெனில் இது திரும்ப திரும்ப நிகழாத தன்மையுடையது. ஆயுள் உறுப்பினர் கட்டணமும் இருப்புநிலை குறிப்பில் பொறுப்புகள் பக்கம் எழுதப்படும். வினா 5. லாப நோக்கற்ற அமைப்பின் முதலின வரவுகளில் ஏதேனும் நான்கினை தரவும். முதலின வரவில் ஒரு 4 கேட்குறாங்க. ஆயுள் உறுப்பினர் கட்டணம், உயில் கொடை, குறிப்பிட்ட நன்கொடை, சிறப்பு நிதி, விளையாட்டு போட்டி நிதி, பரிசு நிதி, நிலை சொத்து விற்றது. வினா 6. லாப நோக்கற்ற அமைப்பின் வருவாயின வரவுகளில் ஏதேனும் நான்கினை தரவும். வருவாயின வரவில் 4 கேட்குறாங்க. சந்தா, முதலீடு மீதான வட்டி, நிலை வைப்பு மீதான வட்டி, பழைய விளையாட்டு பொருள்கள் விற்றது, பழைய செய்தித்தாள் விற்றது. நன்றி மாணவர்களே.